இந்த பாடல் மிக அருமையான சந்தம் கொண்டது. தனன தனாதன தனன தனாதன தையதனத்த தந்த தனாதன தானன் தானன தந்ததான வதன சரோருக நயன சிலிமுக வள்ளி புனத்தில் நின்று வாராய்பதி காதங்காதரை ஒன்று மூறும் வயலு மொரே இடை என ஒரு காவிடை வல்லபம் மட்டடிந்து மாலாய் மடலேறும் காமுக எம்பிரானே. இதவிய காணிவை ததையென வேடுவன் எய்திடும் எச்சில் தின்று லீலாசல மாடும் தூயவன் மைந்தனாலும் இளையவ மூதுரை மலைக்கிழவன் என வெள்ளமென கலந்து நூறாயிர பேதம் சாதமொழிந்த வாதான். இளையவன் மூதுரை மலைக்கிழவனேன் என வெள்ளமென கலந்து நூறாயிர பேதம் சாதம் ஒழிந்த வாதான். கதைகன சபபதி கிரிவலை வாளோடு கைவசைவித்த நந்தகோபால மகீபன் தேவி மகிழ்ந்து வாழ. கதைகன சாபதி கிரிவலை வாளோடு கைவசைவித்த நந்தகோபால மகீபன் தேவி மகிழ்ந்து வாழ. கயிறொடு லூகலம் உருள உலாவிய கல்வனர பயந்து ஆகாய கபாலும் பேர நிமிர்ந்து நீல விதரண மாவலி வெறுவ மகாவிருத வெல்ல விளக்க நின்ற நாராயண மாமன் சேயை முனிந்த கோவே.
விளைவயலோடிடை வளை விளையாடிய வெள்ளி நகர் கமர்ந்த வேலாயுத மேவும் தேவர்கள் தம்பிரானே. விளைவயலோடிடை வளை விளையாடிய வெள்ளி நகர் கமர்ந்த வேலாயுதம் ஏவும் தேவர்கள் தம்பிரானே.